இந்தியாவில் கட்டட அமைப்புலையும் சரி, சிமெண்ட் உற்பத்திலையும் சரி ஒரு நல்ல வளர்ச்சியை கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவில் அதிகமாகவே பில்டிங், பிரிட்ஜ் அப்படின்னு நிறையா கட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னதான் சின்னதாக பில்டிங் கட்டணும் இல்லைனா வீடு ஸ்க்ராட்ச் ஆயிருக்கு அப்படின்னா கூட இந்த சிமெண்ட் வச்சு தான் ஃபில் பண்ணுவாங்க. நம்ம சேனலில் இன்னைக்கு சிமெண்ட் மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பிஸ்னஸில் என்னெல்லாம் பண்ணுறாங்க, எப்படி மற்றவங்க இந்த பிஸ்னஸை பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம இந்த பிஸ்னஸை பண்ணுறதுனால என்னென்னலாம் பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு இந்த வீடியோ மூலமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இந்தியாவில் சிமெண்ட் உற்பத்தி எப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்ப்போம். அது மூலமாக இந்தியாவுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். இந்தியாவில் 1904ஆம் ஆண்டில் சிமெண்ட் உற்பத்தியை ஆரம்பித்தாங்க. இப்போ வரையும் அதுக்கு பெனிஃபிட்டும் சேல்ஸும் குறையவே இல்லைன்னு சொல்லலாம். இந்தியாவில் நீங்கள் சிமெண்ட் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ஃப்யூச்சரில் நிறைய ப்ராஃபிட்டை நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். 2030இல் இந்தியாவில் 116% கொண்டு வரணும்னு சிமெண்ட் கம்பெனிஸ் சொல்லியிருக்காங்க. 660 மில்லியன் மெட்ரிக் டன்னை கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. கடந்த 2023 கூட சிமெண்ட் பிஸ்னஸ் 292 MN டன்ஸை கொண்டு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிஸ்னஸ்க்கு உங்களோட காம்படிட்டர்ஸை முதல்ல பார்க்கணும். இந்தியாவில் நிறைய சிமெண்ட் கம்பெனிஸ் ஸ்டார்ட் பண்ணி நிறைய வருஷமாக ரன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களாம் எல்லாரும் எப்படி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். எக்ஸாம்பிளுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் கம்பெனிஸ் முன்னிலையில் இருக்காங்க. UltraTech cement, ACC cement, Ambuja cement, JK cement, Binani cement, Birla crop, Dalmia cement, Ramco cement அப்படின்னு நிறைய கம்பெனிஸ் இருக்காங்க. மேக்ஸிமம் இந்த கம்பெனிஸ் எல்லாம் ஒரு பேர் பேக் இந்தியாவில் 325லேருந்து 525 முடியும் சேல்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை தமிழ்நாட்டில் எந்த மாதிரி ப்ரைஸில் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா 375 ரூபாயிலேருந்து 395 ரூபாய் முடியும் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கம்பெனிஸ் அளவுக்கு இல்லைனாலும் உங்கள் ஏரியா இல்லைன்னா டிஸ்ட்ரிக்ட் அவங்களாம் எந்த மாதிரி கம்பெனிஸை ரன் பண்ணிட்டு இருக்காங்க, எவ்வளோ ரூபீஸ் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணணும். அப்போ தான் உங்கள் பிஸ்னஸை எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கைடன்ஸு கிடைக்கும். இந்த சிமெண்ட் பிஸ்னஸை நம்ம ரெண்டு விதமாக சேல்ஸ் பண்ணலாம். ஒன்று, நம்ம சிமெண்ட் மேனுஃபேக்சரிங் பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். இல்லைனா டீலர்ஷிப் மூலமாக ஆல் பிராண்ட்ஸை வாங்கி கடையை ஆரம்பித்து அது மூலமாக சேல்ஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு சிமெண்ட் மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ் பண்ணுறது மூலமாக என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கு உங்களுக்கு 500 இல்லைனா 300 ஸ்கொயர் ஃபீட் இடமாவது தேவைப்படும். நீங்கள் சொந்தமாக இடம் வச்சுருந்தாலும் சரி, இல்லைனா வாடகைக்கு எடுக்கணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். வாடகைக்கு நீங்கள் இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு இடம் வாங்குறீங்க அப்படின்னா 7,000 ரூபா இல்லைனா 10,000 ரூபா மந்த்லிக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த பிஸ்னஸ்க்கு ஆட்கள் தேவைப்படுவாங்க. சிமெண்ட் பேக்கிங் பண்ண ஒருத்தவங்க, சிமெண்ட் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கு ஒருத்தவங்க அப்படின்னு 4-5 பேராவது ஒர்க்கர்ஸ் தேவைப்படுவாங்க. ஸோ உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒர்க்கர்ஸை வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த பிஸ்னஸ்க்கு கண்டிப்பாக மிஷின் தேவைப்படும். இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 55,000லேருந்து ஆரம்பித்து 10,50,000 ரூபா முடியும் இருக்குது. ஸோ நீங்கள் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். ஆன்லைன் மூலமாக கூட இந்த மிஷினை நீங்கள் வாங்கிக்கலாம். ஆன்லைன் மூலமாக வாங்கணும்னா indiamart.comல அந்த மாதிரி வெப்சைட்டில் வாங்கிக்கலாம். ஆஃப்லைன் மூலமாக வாங்கணும் அப்படின்னா சென்னை, கோயம்புத்தூர், ஈரோடு இந்த பிளேஸ்லலாம் நீங்கள் நேரடியாக போய் வாங்கிக்கலாம். இந்த மிஷினை வாங்குற இடத்துலயே அந்த மிஷினோட டீட்டெயில்ஸ் பற்றி ஃபுல்லாக சொல்லிடுவாங்க.
எந்த அளவுக்கு டன் எடுக்கும், எவ்வளோ போடலாம் அப்படின்னு ஃபுல் டீட்டெயில்ஸையும் உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட்டு இந்த சிமெண்ட்டை மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கு என்னென்ன ரா மெட்டீரியல்ஸ்லாம் தேவைப்படும் அப்படின்னு பார்க்கலாம். சுண்ணாம்பு குண்டுகள், சுண்ணாம்பு, மாரல், ஷேல், களிமண், ஸ்லேட், சிலிக்கா மணல், இரும்புத்தாது இதெல்லாம் தேவைப்படும். இதெல்லாம் ஒன்றா கலந்து வர மாதிரி தான் நம்ம சிமெண்ட்டை கிரைண்ட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு இதை பேக்கிங் பண்ணுறப்ப கன்னி பேக்ஸ் தேவைப்படும். அதாவது சாக்குப்பை. ஒரு பேக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 18 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குது. ஸோ நீங்கள் ஹோல்சேல்ஸாக வாங்குறப்ப இது கம்மியாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ பேக்ஸ் வாங்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு நீங்கள் ஓன் பிராண்டை க்ரியேட் பண்ணணும். நீங்கள் அந்த பேக்கில் பிரிண்ட் பண்ணி உங்களோட சிமெண்ட்டை பேக் பண்ணி சேல்ஸுக்கு ரெடி பண்ணலாம். ஆஃப்லைன் இல்லைன்னா ஆன்லைனில் இந்த பேக்ஸை நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி உங்களோட பிராண்ட் நேமை போட்டு பிரிண்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்கள் பேக்ஸ் எல்லாம் பிரிண்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஆன்லைன் மூலமாக வாங்கணும் அப்படின்னா indiamart.com, Amazon அதிலெல்லாம் நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் இந்த மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ் பண்ணுறது மூலமாக ஓவராலாக நீங்கள் ரா மெட்டீரியல்ஸ், மிஷின் அதோட சேர்த்து 4 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பிஸ்னஸ்க்கு என்னென்ன லைசன்ஸ்லாம் தேவைப்படும்னா environment clearance, company registration, incorporation of company, factory licence இதெல்லாம் தேவைப்படும். எங்கெல்லாம் சேல்ஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா சிமெண்ட் டீலர்ஷிப் பண்ணுறவங்க, பில்டிங் கான்ட்ராக்டர்ஸ், நியூ ஹோம் கட்டுறவங்க அவங்ககிட்டலாம் நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். இல்லைனா மார்க்கெட் பிளேஸ் அது மாதிரி சேல்ஸ் பண்ணலாம். ஆன்லைன் மூலமாக கூட நீங்கள் ஒரு ஓன் வெப்சைட்டை ஆரம்பித்து உங்களோட பிராண்ட் நேம் போட்டு ஓப்பன் பண்ணி உங்கள் கஸ்டமரை நீங்கள் ஃபைன் பண்ணலாம். அதர் ஸ்டேட்டுக்கு கூட நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். இந்த சிமெண்ட் பிஸ்னஸை மேனுஃபேக்சரிங் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இபி பில், ஒர்க்கர்ஸ்க்கு சேலரி அதெல்லாம் போக உங்களுக்கு மந்த்லிக்கு 3 lakhs அது முடியும் நீங்கள் சம்பாதிக்கலாம். நெக்ஸ்ட்டு டீலர்ஷிப் மூலமாக சேல்ஸ் பண்ணுறது. முதல்ல நீங்கள் சேல்ஸ் பண்ணுறதுக்கு சிட்டிக்கு உள்ள இடமா நீங்கள் பார்க்கணும். ஒரு கடையை வாங்கணும், ரெண்ட்டுக்கு எடுக்கலாம். மேக்ஸிமம் ஆல் பிராண்ட்ஸை வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ 200 ஸ்கொயர் ஃபீட் இல்லைன்னா 300 ஸ்கொயர் ஃபீட் அது மாதிரி இடம் உங்களுக்கு தேவைப்படும். இதுக்கு ரெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா மந்த்லிக்கு நீங்கள் 5000 ரூபா கொடுக்குற மாதிரி இருக்கும். சரி, நீங்கள் என்னென்ன பிராண்ட்ஸ் எல்லாம் சேல்ஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா டாப் 10 பிராண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்டு, தெரிஞ்சவங்க அவங்க மூலியமாக ஃபேக்ட்ரி வச்சுருக்காங்க அப்படின்னா அது மூலியமாக கூட நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி UltraTech cement, ACC cement, Ambuja cement, JK cement இந்த மாதிரி சிமெண்ட்டெல்லாம் நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். இந்த பிராண்ட்ஸ்னால உங்களுக்கு நல்லாவே ப்ராஃபிட்டும் கிடைக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிராண்ட்ஸ் நேமை சூஸ் பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் இந்த பிஸ்னஸுக்கு மொத்தமாக இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 50,000 ரூபா தேவைப்படும். நெக்ஸ்ட் இந்த பிராண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்குறப்ப ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் இந்த கம்பெனி பிராண்ட்ஸ் இருக்கும். ஸோ அவங்கக்கிட்ட நீங்கள் டீலர்ஷிப் பேசி வச்சுட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ஹோல்சேல்ஸாக வாங்குறப்ப உங்களுக்கு அமௌண்ட்டும் குறையும். இது எங்கெல்லாம் சேல்ஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா பில்டிங் கான்ட்ராக்டர்ஸ், நியூ ஹோம்ஸ் கட்டுறவங்க அது மாதிரி சேல்ஸ் பண்ணலாம். இல்லைன்னா உங்கள் கஸ்டமருக்கு நீங்கள் நேரடியாக டெலிவரி கொடுக்கலாம். ஆன்லைன் மூலமாக கூட சேல்ஸ் பண்ணலாம். இதுக்கான ப்ராஃபிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒன் மந்த்துக்கு நீங்கள் 700 பேக் சேல்ஸ் பண்ணிங்கன்னா கூட 2,70,500 ரூபா வரை நீங்கள் சம்பாதிக்கலாம். ஒன் பேக்கை நீங்கள் 395 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணலாம். ஸோ இந்த பிஸ்னஸை நீங்கள் இந்த இயரில் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கூட 2030 உங்களால் நல்லாவே ரீச் கொடுக்க முடியும். இந்த மாதிரி பிஸ்னஸ் ஐடியா பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.